வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போற ராசி சிம்மராசி. சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி தொடங்க போகுதுன்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருக்கீங்க, நிறைய பேர் வாட்ஸ்அப்ல போன் பண்ணி எல்லாம் பேசியிருக்கீங்க. சிம்ம ராசிக்கு அஷ்டமச்சனி மார்ச் 29ஆம் தேதி தொடங்குறது உண்மைதான். ஆனா அஷ்டமச்சனி தொடங்குறதுக்கு முன்னாடியே 30 வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு அரிய கிரக சேர்க்கை, திரும்ப உங்க வாழ்க்கையில் வராத ஒரு கிரக சேர்க்கை, உங்க வாழ்க்கையில் அஷ்டமச்சனிவே நீங்க மறந்துடக்கூடிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை, எந்த ராசிக்கும் கிடைக்காத ஒரு உன்னதமான கிரக சேர்க்கை உங்க ராசிக்கு இப்பொழுது ஏற்பட போகுது. அந்த யோகங்கள் எத்தனைனா ஒன்றல்ல ரெண்டல்ல, முத்தான 3 யோகங்கள். ஒருவரோட ஜாதகத்துல ஒரு யோகம் இருந்தாலே, ஒரு யோகம் ஒருவருக்கு கோச்சாரத்தில் வந்தாலே அவர் லைஃப் செட்டில் ஆயிடும்னு சொல்லுவோம். ஆனால் உங்களுக்கு ஒரே நேரத்தில் 3 யோகங்கள் வருது. இது ஒரு நாள் 2 நாள் நீடிக்க போறதில்ல, 90 நாட்கள் நீடிக்க போது. இந்த யோகம் பிப்ரவரி 11 தொடங்கி 90 நாட்கள் உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை, அற்புதத்தை, யோகோபித்த வெற்றியை, நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத ஒரு வளர்ச்சியை, நீங்கள் நினைக்காத ஒரு வேகத்தை, முன்னேற்றத்தை உங்க வாழ்க்கையில் நிகழ்த்தும். ஒரே நேரத்துல 3 அதிசய கிரக சேர்க்கை. இது யோகம்னு சொல்றதை விட யோகாதி யோகம்னு சொன்னா மிக மிக பொருத்தமாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த யோகாதி யோகத்துல உங்க ராசி அதிபதி முக்கிய பங்கு வகிக்கிறார். அப்ப உங்க ராசி அதிபதி முக்கிய பங்கு வகிக்கிறதுனாலையும் அஷ்டமச்சனி தொடங்க போற இந்த நேரத்தில் சனீஸ்வர பகவான் மட்டுமல்ல, நவ கிரகங்களை கட்டுப்படுத்தும் சக்தியை பெற்றவர் சிவனே. அவர்தான் உங்க ராசியின் அதிபதி. அப்போ சிவபெருமான் இருக்கும் பொழுது நமக்கு என்ன கவலை என்று ஆழமாகவும் அழுத்தமாகவும் தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அஷ்டம சனி அல்ல, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி எதுவுமே எதுவும் செய்யாது. அப்ப உங்க ராசி அதிபதியான சிவபெருமானை நீங்க வணங்கும் நேரம் இந்த நேரம். அப்ப நீங்க கமெண்ட்ல போய் ஓம் நமச்சிவாய அப்படின்னு பதிவிட்டு விட்டு இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பாருங்கள். சிவன் நிச்சயமாக உங்களுக்கான நவ கிரக தோஷங்களை நீக்கி இந்த முத்தான 3 யோகங்களை உங்கள் வாழ்க்கையில் உடனடியாக ஆக்டிவேட் செய்து எல்லா விதமான துன்பத்தையும், எல்லா விதமான துயரத்தையும், கண்ணீரையும், சிக்கலையும் உங்களுக்கு வராமல் உங்களுக்கு அரணாக நின்று உங்களை காத்து ரட்சிப்பார். சூரியனை எப்படி காலை பனித்துளி கண்டால் வேகமாக விலகுதோ அதுபோல நவ கிரகங்கள் கொடுக்கும் தோஷம் சிவபெருமானால் நீக்கப்படும். சிவபெருமானின் பார்வையில் நவ கிரகங்கள் அப்படியே கட்டுப்படுத்தப்படும். அப்ப அஷ்டமச்சனியும் உங்களுக்கு பாதிப்பை தராது. கவலை இல்லாமல் ஓம் நமச்சிவாய என்று கமெண்டில் பதிவிட்டு உங்கள் ராசி அதிபதியான சிவனை மனதார பிரார்த்தனை செய்து நாம இப்ப இந்த வீடியோக்குள்ள போகலாம். உங்க ராசி அதிபதி சூரியன் இந்த யோகத்துல பங்கு பெறுவார்னு சொன்னோம். உங்க ராசிக்கு 7ஆம் இடமான கும்ப ராசியில ஏற்கனவே சனி ஆட்சி பெற்று இருக்கிறார். அங்கே பிப்ரவரி 11ஆம் தேதி புதன் போய் இணைகிறார். பிப்ரவரி 14ல சூரியன் போய் அங்கே இணைவு பெற்று விடுகிறார். அப்ப இந்த மூன்று கிரகங்களும் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்தில் போய் சேர்கிறது. அப்ப 7ஆம் இடம் என்பது உங்க ராசிக்கு சம சப்தம இடம். அதாவது எல்லா கிரகங்களும் 7ஆம் பார்வையால் தான் இருக்கும் இடத்திலிருந்து பார்க்கும். அப்ப 7ஆம் இடத்தில் அமரும் இந்த மூன்று கிரகங்களும் உங்கள் ராசியை பார்க்கும். 7ஆம் இடத்திலிருந்து மூன்று கிரகங்கள் உங்கள் ராசியை பார்க்கும் இந்த யோகத்திற்கு பெயர், முத்தான மூன்று யோகத்தில் முதலாவது யோகத்திற்கு பெயர் த்ரீ கிரக யோகம். மூன்று கிரகங்கள் 7ஆம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்கள் ராசி மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வலுவை பெறப்போகுது, மிகப்பெரிய ஒரு பலத்தை பெறப்போகுது, பவர்ஃபுல்லான ஒரு கிரக அமைப்பை பெறப்போகுது. அப்ப பவர்ஃபுல்லான கிரகத்தின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுவதால் பல்வேறு சிக்கல்களும் நடக்காத விஷயங்களும் தடையான விஷயங்களும் தாமதமான விஷயங்களும் உங்க வாழ்க்கையில இது நடக்குமான்னு நீங்க ஏங்கி தவித்த ஒரு விஷயம் சிறப்பாக இந்த 90 நாளில் நடக்கும். இரண்டாவது யோகத்திற்கு பெயர் பரிவர்த்தனை யோகம். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரனும் 10ஆம் இடத்தில் குருவும் இருப்பது பரிவர்த்தனை யோகம். எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க ராசிக்கு 8ஆம் இடம் என்பது குருவின் வீடு மீன ராசி. உங்க ராசிக்கு 10ஆம் இடம் என்பது ரிஷப ராசி, அதன் அதிபதி சுக்கிரன். இப்ப 10ஆம் இடத்திற்கு அதிபதியான சுக்கிரன் 8ஆம் இடத்திலும், 8ஆம் இடத்திற்கு அதிபதியான குரு 10ஆம் இடமான சுக்கிரன் வீட்டிலும் பரிவர்த்தனை பெற்று இருக்கும் இந்த கிரக அமைப்பிற்கு பெயர் பரிவர்த்தனை யோகம். 8ஆம் இடத்தில் இருக்கும் ஒரு கிரகம் நல்லது செய்யாதுங்கிறது ஜோதிட வாக்கு. அப்ப 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா நல்லது செய்யுமானா சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமா தெரிஞ்சுக்கணும். சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் சுக்கிரன் வந்து அமர்ந்தால் அது கெடு பலன்கள் எதையும் செய்யாது. சுக்கிரன் மீன ராசியில் உச்சம். அப்ப 200% சக்தியோடு உங்களுக்கு நல்ல பலன்களை தருவார். பொதுவாக ஜோதிடத்தில் 6 8ஆம் இடத்தில் இருக்கும் கிரகமோ 6 8ஆம் இடத்திற்கு அதிபதியோ நன்மை செய்ய மாட்டார்கள், தசா புத்தியிலும் நன்மை செய்ய மாட்டார்கள். ஆனால் சுக்கிரனுக்கு ஜோதிடத்தில் இதில் விதிவிலக்கு உண்டு. 8ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கும் பொழுது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அற்புதத்தை அள்ளி தருவார். ஜோதிடத்துல இதைத்தான் நிறைய பேர் தெரிஞ்சிக்காம விதியை மட்டும் வச்சுக்கிட்டு பலன் சொல்றதுனாலதான் நிறைய இடங்கள்ல உங்களோட ஜோதிட பலன்கள் மாறுபடுது, நடக்கலைங்கிற எண்ணம் எல்லாம் உங்களுக்கு இருக்கு. ஆனால் சுக்கிரனுக்கான இந்த விதிவிலக்கை தெரிந்து கொள்ளுங்கள். அப்ப 8ஆம் இடத்தில் இருக்கும் சுக்கிரன் 200% சக்தியோடு உங்களுக்கு வேலை செய்வார். 8ஆம் அதிபதி சிம்ம ராசியை பொறுத்தளவில் கெட்ட இடம், மறைவு ஸ்தானம். அப்ப மறைவு ஸ்தானத்திற்கு அதிபதியான குரு 10ஆம் இடத்தில் வந்தா எப்படி நல்லது செய்வார் அப்படின்னு நினைக்கலாம். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணுங்கிறது ஜோதிட வாக்கு. அப்ப 10ஆம் இடத்தில் 8ஆம் அதிபதி இருந்தால் அவர் நிச்சயமாக நல்ல பலன்களை தருவார். அடுத்தது நிறைய பேருக்கு சந்தேகம், 10ல் குரு வந்தால் பதவி நாசம். அப்ப பதவி நாசம்னா தொழில் வியாபாரம் எல்லாமே நாசம் தானே, அப்ப இது நல்ல பலனா அப்படின்னு. ரொம்ப ரொம்ப முக்கியம், லாஜிக்க தெரிஞ்சுக்கணும். எதனால 10ல் குரு வந்தால் பதவி நாசம், தொழில் நாசம், வியாபார நாசம்னு சொல்றாங்க அப்படின்னா, குரு என்பவர் நவ கிரகங்களில் பரிபூர்ண சுப கிரகம். குரு என்பவர் நேர்மையையும் நல்ல குணங்களையும் நல்ல பண்புகளையும் வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு குணத்தையும் கொண்டவர். அப்ப 10ஆம் இடத்தில் குரு வந்தால் அந்த தொழில் வியாபாரத்தில் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் நேர்மையாகவும் தொழிலில் எந்த ஒரு பொய்யையும் சொல்லாதவர்களாக இருப்பார்கள். இந்த உலகத்துல ஒருத்தர் பொய் சொல்லாம ஒருத்தர் நேர்மையா தொழில் செஞ்சா எதையும் சாதிக்க முடியாது. உங்களை சுத்தி இருக்கிற எல்லோரும் எப்படி தொழில் செய்யறாங்களோ அது போல நீங்க தொழில் செய்யணும். நீங்க உதாரணத்துக்கு ஒரு பொருளை 80 ரூபாய்க்கு வாங்கி 20 ரூபாய் லாபம் வச்சு 100 ரூபாய்க்கு விற்கிறீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல என்ன சொல்லுவீங்க? உங்களோட கஸ்டமர்கிட்டயே சொல்லுவீங்க, நான் 80 ரூபாய்க்கு இதை வாங்கியிருக்கேன், 20 ரூபாய் லாபம் வச்சு நான் உங்களுக்கு விற்கிறேன். ஆனா உங்க கஸ்டமரு இவன் வந்து இதை 60 ரூபாய்க்கு வாங்கியிருப்பான், அப்ப 40 ரூபாய் லாபம் வைக்கிறான், இவனுக்கு நம்ம வந்து ஒரு 80 ரூபாய் கொடுத்தா போதுன்னு உங்களோட அசலை உங்களுக்கு கொடுப்பார். அப்ப உண்மையா நடந்துகிட்டதுக்கு உங்களுக்கு கிடைச்ச பரிசு இதுதான். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? தொழில்ல நஷ்டம் ஆயிடும். அந்த தொழிலை விட்டுட்டு நீங்க விலகிடுவீங்க. அப்ப நேர்மையான குணமும் நேர்மையான அணுகுமுறையும் உங்களோட தொழிலில் உண்மையாக நீங்க நடந்துக்கிறதுக்கும் இந்த காலகட்டம் வந்து வாய்ப்பை தரும். அதனாலதான் தொழில் நாசம், பதவி நாசம், வியாபார நாசம்னு சொல்றோமோ தவிர எந்த விதத்திலும் குரு 10ல் வந்தால் நிச்சயமாக எந்த பதவியையும் தொழிலையும் வியாபாரத்தையும் அந்த கிரகம் கெடுக்கவே போறதில்லை. ஏன்னா குரு தான் பணத்தை கொடுக்கக்கூடியவர். பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடியவர் 10ஆம் இடமான தொழில் வியாபார வேலை ஸ்தானத்தில் வரும் பொழுது பணத்தை அள்ளி தான் கொடுப்பார். உங்களோட இந்த குணங்கள் தான் உங்க தொழிலில் நட்டத்தை, உங்க தொழில ஒரு வீழ்ச்சியை தரும். அப்ப இந்த காலகட்டம் பதவி நாசம்ங்கிறத மறந்துடுங்க. 8ஆம் இடம் என்பது மாங்கல்ய ஸ்தானம். அப்ப அஷ்டமச்சனி மார்ச் 29ஆம் தேதி தொடங்குது. அஷ்டமச்சனியில திருமணம் செய்யலாமா? நிறைய பேருக்கு சந்தேகம். பொதுவாக அஷ்டமச்சனியில திருமணம் செய்யக்கூடாது. ஆனால் உங்களோட ஜாதகத்தில் தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் அஷ்டமச்சனியில் திருமணம் செய்யலாம். நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடமான மாங்கல்ய ஸ்தானத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று இருப்பதால் இந்த காலகட்டத்தில் வேகமாக வரன் வரும். உடனே கல்யாணம் பண்ணணும், சிம்பிளா மேரேஜ் வச்சுக்கலாம், அல்லது இந்த காலகட்டத்துல நம்ம திருமணம் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு உங்களுக்கு வரன் தரக்கூடியவர்கள் வீட்டுல ஒரு ப்ரெஷர் தருவாங்க. நீங்களே நினைச்சிருக்க மாட்டீங்க, இப்ப திருமணம் பேச்சுவார்த்தை நடந்து இந்த மாசமே திருமணம் வச்சு இப்பவே உங்களுக்கு வாழ்க்கை துணை அமையும்னு நீங்களே நினைத்திருக்க மாட்டீர்கள். முத்தான 3 யோகத்துல முதல்ல திரிகிரக யோகம் சொல்லிட்டோம், அடுத்தது இப்ப பரிவர்த்தனையும் சொல்லிட்டோம். மூன்றாவது யோகம் தான் ரொம்ப முக்கியம். இந்த யோகத்துக்கு பெயர் கிரகமாலிகா யோகம். இந்த கிரகமாலிகா யோகம்ங்கிறது கிரகங்கள் வரிசையாக மாலை எப்படி கட்டுறோமோ அந்த மாதிரி வரிசையா கிரகங்கள் அணிவகுத்து மாலை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கிரகமாலிகா யோகம்ங்கிறது கும்பராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ளேயே 8 கிரகங்கள் வரிசையாக இருக்கும். நவ கிரகங்கள் 9ல கேதுவை தவிர மீதி 8 கிரகங்கள் வரிசையாக இருக்கக்கூடிய இந்த உன்னத கிரக சேர்க்கைக்கு பெயர் கிரகமாலிகா யோகம். இது உங்க வாழ்க்கையில் குறிப்பாக சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு பல்வேறு மாற்றத்தை, முன்னேற்றத்தை, ஏற்றத்தை தரும், அதிர்ஷ்ட வாய்ப்புகளை அள்ளித்தரும், நிறைய அற்புதங்களை உங்கள் வாழ்க்கையில நிகழ்த்தும். வெற்றியின் உச்சிக்கு போகணும், மிகப்பெரிய சாதனை படைக்கணும், ஒரு அறிவியல் கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தக்கூடியவர்களுக்கு அந்த கண்டுபிடிப்பு இன்னும் ஃபைனல் ஆகலைன்னா இப்ப அந்த கண்டுபிடிப்பு ஃபைனல் ஆயிடும். கவர்மெண்ட்ல வந்து நீங்க உங்களோட படைப்புகளை கொண்டு போய் சப்மிட் பண்ணீங்கன்னா அதுக்கு இப்ப அப்ரூவல் கிடைச்சிடும். நீங்க ஏதாவது தொழில் வியாபாரத்துல நீங்க உற்பத்தி செய்யறவரா இருந்து ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டுக்கு ட்ரேட்மார்க் பண்ணணும்னா இப்ப நீங்க ட்ரேட்மார்க் பண்ணலாம். உங்க கம்பெனியை ரெஜிஸ்டர்டு கம்பெனியா உங்களோட கம்பெனியோட ஸ்லோகனை பதிவு செய்யணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாவற்றிற்குமே இந்த கிரக சேர்க்கை உங்களுக்கு பெரிய அளவில் உதவிகரமாகவும் உங்களுக்கு அந்த வேலையை துரிதப்படுத்தவும் செய்யும். 7ஆம் இடத்துல 3 கிரகம், அதுல 7ஆம் இடத்திற்கு அதிபதியான சனி ஆட்சி, உங்க ராசி அதிபதி சூரியன் அங்கே இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானம், ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதியான புதனும், உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு அதிபதியான புதனும் 7ஆம் இடத்தில் போய் அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறாங்க. அப்ப 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். பணத்தை ஜாதகத்தில் குறிக்கக்கூடிய இடங்கள் 2, ஒன்னு 2ஆம் இடம், இன்னொன்னு 11ஆம் இடம். உங்களுக்கு 2 இடத்திற்குமே அதிபதி புதன். அவர் 7ஆம் இடத்தில் உங்கள் ராசி அதிபதி சூரியனோடு இணைவு பெறுகிறார். நவ கிரகங்களில் ராஜ கிரகமான சூரியனே உங்கள் அதிபதி. அப்ப அவரோடு புதன் இணைந்திருப்பதால் உங்களுக்கு ஆசைப்பட்ட அனைத்து விஷயங்களும் நடக்கும். லாபம் வந்து தொழில் வியாபாரத்துல அபரிமிதமாக வரும். தொழில் மந்தமா இருந்துச்சு, தொழில்ல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, வியாபாரத்துல சரக்குகள் தேங்கி கிடந்ததுன்னா அது எல்லாமே விற்று தீரும் ஒரு உன்னதமான நேரம் இந்த நேரம். 11ஆம் இடம் ஆசை நிறைவேறும் இடம். அப்ப ஆசை நிறைவேறும் இடத்தின் அதிபதி 7ஆம் இடத்தில் திரிகிரக யோகத்தில் இருந்தால் உங்களோட ஆசைகள் அனைத்தும் நடக்கும். தொழிலை விரிவுபடுத்தணுமா? நடக்கும். வியாபாரத்தை பெருசுபடுத்தணுமா? நடக்கும். தொழிலை விரிவுபடுத்த ஏதாவது வங்கிகள்ல கடன் உதவி வேணுமா? அந்த கடன் உதவி உங்களுக்கு குறைந்த வட்டியில் கிடைக்கும். இயந்திரங்கள் வாங்கணும், வாங்கலாம். நவீன தொழில்நுட்பத்தை குறிக்கக்கூடிய புதனே உங்கள் ஆசை நிறைவேறும் இடத்திற்கு அதிபதியாக இருப்பதால் உங்கள் தொழில் வியாபாரத்தில் நவீன தொழில்நுட்பத்தை, நவீன யுக்திகளை புகுத்தலாம். அதன் வழியாக லாபம் அடையலாம். டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கின் வழியாக உங்கள் வியாபாரத்தை, தொழிலை விரிவுபடுத்த அருமையான காலகட்டம் இது. இன்னொன்னு, இந்த காலகட்டத்தில் நீங்க எடுக்கக்கூடிய வேலையாட்கள், நீங்க பணியமர்த்தக்கூடிய வேலையாட்கள் திறமைசாலிகளாக, நேர்மையானவர்களாக இருப்பார்கள். உங்க தொழிலை வியாபாரத்தை இன்னொரு ஊருக்கு இன்னொரு மாநிலத்துக்கு விரிவுபடுத்தணும், இன்னொரு பிரான்ச் போடணும், இன்னொரு தொழில் செய்யணும், எல்லாவற்றிற்கும் இது ஏற்ற காலகட்டம். ஏற்றுமதி செய்ய இறக்குமதி செய்ய எல்லாவற்றிற்குமே இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கும். இன்னொன்னு, ஏழாம் இடத்தில் 3 கிரகங்கள் சேரும் பொழுது திருமண சார்ந்த விஷயங்கள்ல திருமண வாழ்க்கையில் ஏதேனும் சிக்கல் கடந்த காலங்களில் இருந்தால் அது நீங்கிவிடும். ஏழாம் இடமே தொழில் பார்ட்னரையும் குறிக்கக்கூடிய இடம், நண்பர்களையும் குறிக்கக்கூடிய இடம். அப்ப தொழில் பார்ட்னரோடு இருந்த கருத்து வேறுபாடும் நீங்கிவிடும், நண்பர்களோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கிரும். என்னமோ தெரியல, நண்பர்கள் நம்மளை விட்டு விலகிட்டாங்க, நண்பர்கள் நம்மளோட நல்லபடியா பேசல, நம்ம சைடு எந்த தப்புமே இல்லையே, யோசிச்சு யோசிச்சு பார்த்தாலும் எந்த தவறும் இல்லையேன்னா அந்த கிரக அமைப்பினால் ஏற்பட்ட அந்த பிரிவினை இப்பொழுது நீங்கிவிடும். ஏழாம் இடத்திற்கு அதிபதி சனி, அவர்தான் தொழில்காரகன், ஜீவனக்காரகன், கர்மகாரகன். அப்ப வேலையில இருக்கிறவங்களுக்கு இன்கிரிமெண்ட் வரல அல்லது ப்ரமோஷன் வரல, ஃபேமிலியை விட்டு பிரிஞ்சு இருக்கிறோம், ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்து நமக்கு அந்த இடத்துக்கு கிடைச்சா பரவாயில்ல அப்படின்னா அது எல்லாமே இப்ப கிடைக்கும். உங்களோட வேலை பளு கடுமையாக இருந்திருக்கும், உங்களோட வேலை பளு குறையும். எங்கேயாவது வேற வேலைக்கு போகலாம். புதுசா நம்ம இப்பதான் வேலை தேடுறோம்னா அவர்களுக்கும் நல்ல வேலை நல்ல நிறுவனத்துல அல்லது விரும்பிய ஒரு வேலை விரும்பிய நிறுவனத்துல கிடைக்கும், நல்ல சம்பளத்துல கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு வாய்ப்பையும் இந்த திரிகிரக சேர்க்கை ஏற்படுத்தி தரும். இந்த திரிகிரக சேர்க்கை மொத்தத்துல எல்லா வயசுல இருக்கிறவங்களுக்குமே மாற்றத்தை தரும். காரணம், உங்க ராசி அதிபதி தான் இந்த திரிகிரக சேர்க்கையில முக்கியமா பங்கு வகிக்கிறார். இன்னொன்னு, உங்களோட லாபஸ்தானாதிபதியும் ஆசை நிறைவேறும் இடத்திற்குமான அதிபதியும் இதுல போய் பங்கு வகிப்பதால் எந்த வயதில் இருந்தாலும் எந்த துறையில் இருந்தாலும் நீங்க நினைத்தது நடக்கும். நீங்க எதை கேட்கிறீங்களோ அது கிடைக்கும், எதை விரும்புறீங்களோ அது நடக்கும். விவசாயிகளுக்கு அரசின் மானியம், அரசின் உதவிகள், சலுகைகள், அரசு உடைமையாக்கப்பட்ட வங்கிகள்ல மானியத்தோடு உள்ள பயிர்க்கடன் அல்லது தொழில் கடன் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு உன்னதமான காலகட்டம். பிரைவேட்ல வந்து ஒரு பினான்ஸ் நிறுவனத்துல பணம் போட்டிருக்கீங்க, எம்எல்எம்ல வந்து நீங்க ஏதாவது பணம் போட்டு ஏமாந்துட்டீங்க, நீண்ட காலமா ஏதாவது பணம் தொழில் வியாபாரத்துல அல்லது தனிப்பட்ட நபருக்கு வரலைன்னா இப்ப போய் நீங்க அப்ரோச் பண்ணுங்க, அந்த பணம் உங்களுக்கு கிடைச்சிடும். இன்னொன்னு, ஏதாவது ஷேர் மார்க்கெட்ல பணம் போட்டு இப்போ அந்த ஷேர் மார்க்கெட்ல இருக்கிற பணம் ரொம்ப கீழே இருக்குன்னா பொறுமையாக இருங்கள். இன்னும் 2 மாதங்களில் உங்களுக்கு அருமையான ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அந்த காலகட்டத்தில் விட்டுவிடலாம். இந்த யோகத்தில் முதல் 60 நாட்கள் ஷேர் மார்க்கெட்டை பொறுத்தளவுல ஒரு பின்னடைவில் இருக்குதுன்னா கவனமாக இருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அந்த ஷேர் மார்க்கெட்டில் உங்களோட ஷேர் ஏறுவதை நீங்க கண்கூட பார்க்கலாம். ஒரு 60 நாள் முடிஞ்சு அந்த 90 நாட்களுக்குள்ளாக நீங்க அந்த ஷேரை வித்துட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு நீங்க லாபத்தோட வெளியில் வந்து விடலாம். அரசியல்ல ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அரசியல்ல எல்லோரையும் அரவணைத்து செல்வீர்கள். ஒரு புதிய யுக்தியை நீங்க உங்களோட அரசியல் வாழ்க்கையில கடைபிடிப்பீர்கள். அந்த யுக்தி உங்களுக்கு வெற்றியையும் மக்கள் மனதில் ஒரு நல்ல பெயரையும் பெற்றுத்தரும். கலைத்துறையை குறிக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று 8ஆம் இடத்தில் இருப்பதால் பழைய பண வரவுகள் ஏதாவது இருந்தா அது இப்ப ஈஸியா உங்களுக்கு வந்துடும். பழைய ப்ராஜெக்ட்ல பணம் வரல, ஏற்கனவே பண்ண ப்ராஜெக்ட்ல ஏதாவது சிக்கல் இருக்கு, அந்த ப்ராஜெக்ட் பணத்தினால நின்று போச்சுன்னா இப்போ அந்த ப்ராஜெக்ட் வேகம் எடுக்கும். உங்களுக்கு நினைத்த ஒரு விஷயம் நடக்கும், விரும்பிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும், வாய்ப்புகள் வரிசையாக வரும். எந்த வாய்ப்பு நமக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நீங்க தேர்ந்தெடுத்து கமிட் பண்ணக்கூடிய ஒரு உன்னதமான அமைப்பை இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் காலம் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசின் சலுகைகள், உதவிகள், மானியங்கள் ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். நீங்க அரசாங்கம் சார்ந்து எந்த விஷயத்தை செய்யணும்னாலும் உங்களுக்கு இந்த காலகட்டம் தான் ஏற்ற காலகட்டம். பிப்ரவரி 11ல இருந்து 90 நாள் தான் அரசின் அனைத்து விதமான பயன்களையும் நீங்கள் அப்படியே பெறுவதற்கு பெரிய அளவில் முயற்சி தேவையேப்படாது. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான காலமாக இது இருக்கும். மாணவர்களின் நினைவாற்றல் மேம்படும், மாணவர்களின் படிப்பு திறன் மேம்படும், மாணவர்கள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லயோ அல்லது ஸ்போர்ட்ஸ்லயோ தன்னோட திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது இருப்பதால் மாணவ மாணவிகள் எல்லோருமே படிப்பிலும் சரி தனி திறமையிலும் அவர்கள் வெற்றி பெறும் ஒரு உன்னத காலகட்டமாக இது இருக்கும். என்னதான் இந்த கோச்சார பலன்கள் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தந்தாலும் உங்களோட பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் தசாபுத்தியும் கிரக அமைப்புகளுமே உங்கள் ஜாதகத்தின் பலனை வேகப்படுத்தும். எங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் அந்த ஜாதக அமைப்பே தரும் என்பதால் கோச்சார பலன்கள் அப்படியே உங்க வாழ்க்கையில் நடப்பதற்கும் இதில் கிடைக்கும் யோகங்கள் உங்களுக்கு மிக விரைவில் ஆக்டிவேட் ஆவதற்கும் உங்கள் பிறந்த ஜாதகத்தை குடும்ப ஜோதிடமோ அல்லது என்னிடமோ பார்ப்பதற்கு ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க ஜாதக பலன்கள் தெரிந்து கொண்டு செயல்படுங்கள். இந்த 90 நாட்கள் நீங்க சிம்ம ராசியில இருக்கலாம் அல்லது சிம்ம லக்னத்துல இருக்கலாம், ரெண்டும் சேர்ந்து இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இதுல ஏதாவது ஒன்றில் இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு உறுதியாக ஜாக்பாட்டை பெற்றுத்தரும். உங்க ஜனனகால ஜாதகம் சப்போர்ட் பண்ணா 90 நாட்கள்ல நீங்க லைஃப் செட்டில் ஆயிடுவீங்க. இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு எல்லா விதத்திலும் ஏற்றத்தை தரும், முன்னேற்றத்தை தரும், வெற்றியை தரும். இந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரே விஷயம், சூரியன் சனியோடு இணைவு பெற்று இருப்பதால் நெகட்டிவாக பேசக்கூடியவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எதையுமே நெகட்டிவா சொல்லக்கூடியவர்கள், எந்த கருத்தை சொன்னாலும் அதுல உங்களுக்கு தடையை சொல்லக்கூடியவர்கள், அதுல உங்களை எப்பவுமே டிமோட்டிவேட் பண்ணக்கூடிய நபர்களிடமிருந்து விலகி இருங்கள். அவங்க நம்பரை இந்த 90 நாள் பிளாக் பண்ணிடுங்க. காரணம், இந்த காலகட்டம் உங்களோட முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். முயற்சி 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 மட்டுமே இந்த காலகட்டத்தில் செய்தால் நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு வரலாம். சரித்திர சாதனையை பல்வேறு சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் சாதிக்கும், சாதனை படைக்கும் அருமையான காலகட்டம் இதில். இந்த 90 நாளில் ஒரு மணித்துளியை கூட வீண் பண்ணாமல் சரியாக பயன்படுத்தும் எல்லோருக்குமே லைஃப் செட்டில் ஆயிடும்.
நீங்க புகழின் உச்சிக்கோ வெற்றியின் உச்சிக்கோ உறுதியாக செல்வீர்கள். உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதி எம்பெருமான் ஈசனின் அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கட்டும். உங்களுக்கு வாழ்த்துகளையும் ஆசிகளையும் கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.